Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரெண்டு புது ரியாலிட்டி ஷோஸ் வரப்போகுது அப்படிங்கிற பதிவு வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டிக் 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 அப்படின்னு ஒரு ரியாலிட்டி ஷோ. அதே மாதிரி அந்த ரியாலிட்டி ஷோ வந்து நம்மளோட விஜய் பாலா அப்புறம் வந்து கிக்கி இவங்க தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பதிவும் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். இப்போ இன்னொரு ரியாலிட்டி ஷோ வந்து ஸ்டார்ட் மியூசிக், இந்த ஒரு ரியாலிட்டி ஷோ வந்து வரப்போகுது அப்படிங்கிற அப்டேட் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருந்தது தான். இந்த ஒரு ரியாலிட்டி ஷோ லான்ச்சிங் வீக் வந்து யார் வரப்போகிறா அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பர்சன். எஸ், பிக்கை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், நம்மளோட சிம்ரன் மேம் தாங்க. ஸ்டார்ட் மியூசிக்கில் சிம்ரன் மேம் வரப்போகிறாங்க. சிம்ரன் மேம் மட்டும் வரப்போகிறாங்களா இல்லை அந்த காலகட்டத்தில், அதாவது 2020 அந்த காலகட்டத்தில் இருந்த ஹீரோயின்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு வர போகிறாங்களா அப்படின்னு தெரியலை. ஸ்பெஷலான ஒரு பர்சனாக ஃபஸ்ட்டு லான்ச்சிங் வீக் வந்து நம்ம சிம்ரன் மேம் வராங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மான ஒரு அப்டேட். கண்டிப்பாக எனக்கெலாம் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஆக்ட்ரஸ். எனக்கு ஜோ மேம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்மளோட சிம்ரனையும் ரொம்ப பிடிக்கும். பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க. ரொம்பவே தத்ரூபமாக நேச்சராக அந்த ஒரு ரியலிஸ்டிக்காக நடிக்கக்கூடிய ஒரு நடிகையும் கூட. இவங்களோட அந்த ஆழ்தோட்ட பூபதி நானடா அந்த சாங்கெல்லாம் வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நிறைய சூப்பர் ஹிட் மூவிஸ் கொடுத்த நடிகை இப்போ ஸ்டார்ட் மியூசிக்கு வராங்க. அவங்கள வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் வந்து அந்த ஸ்டார்ட் மியூசிக்கில் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபன்னாக ஜாலியாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.